அனைவருக்கும் வணக்கம். இந்த thirukkuralஇல் அதிகாரம் முப்பத்தி நாலு நிலையாமை, குறள் எண் முன்னூத்தி முப்பத்தி ஒன்று. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நிலையில்லாதவற்றை நிலையானதாக கருதி மயங்குகின்ற இழிவான அறிவுடைமை மிகவும் தாழ்ந்தது என்பதாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது வாழும் மனிதருக்கு வாழும் வரை இழுத்துவிடும் மூச்சை தவிர இறுதி வரை நிலையானது வேறொன்றும் இல்லை. அது ஒன்றுதான் மனிதருக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை நிலையாக நிற்கும். வாழும் பொழுது செய்கின்ற அறச்செயல்கள் தான் மறைந்தாலும் தன் பெயர் சொல்லி உலகம் உள்ளவரை நிலையாக நிற்கும். அதையெல்லாம் மறந்துவிட்டு இடையில் வந்த பகட்டான பொருள், பணம், பதவி இவைகளெல்லாம் நீர்க்குமிழிகள் போல் மறைந்துவிடும். தேனினுமினிய சொல்லியர் மேல் வைத்த காதல் கூட பசி வந்தால் பறந்து போகும் பத்தில் ஒன்றாக இருக்கிறது. இப்படி இடையில் மறையும் நிலையில்லாதவற்றை நிலையானது இதுதான் என்று நினைத்து நிலையான வீடு பேறு அடையக்கூடிய அறச்செயல்களை மறந்து நிற்பார் அறிவுடைமை என்றுமே தாழ்ந்ததுதான் என்பதையே நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்ற குறள் மூலம் நமக்கு நிலையாமையாகிய நிலையை சுருங்க சொல்லி விளங்க வைத்து நவீன்றோர் கிருமியாக இருக்கும் என நல் thirukkuralஇல் உணர்த்துகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.